Om Jai Shri Vishwakarma Prabhu Jai Shri Vishwakarma, सकल सृष्टि के करता, रक्षक स्तुति धर्मा।
வணக்கம். மானிடர்களை மட்டுமல்லாமல் சகல சராச்சர சிருஷ்டியையும் ஜலத்தில், ஆகாசத்தில், பூமியில் நடமாடும் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளையும் சகல தேவ தானவ மானிட மிருக பறவை புழு பூச்சிகளையும் சகல உலகங்களையும் விஸ்வத்தையும் சிருஷ்டித்து யுகங்கள் தோறும் காப்பாற்றி புதிதாக வைக்கவல்ல விஸ்வபிரம்மனே முதல்வனும் ஆராதனைக்குரியவனும் ஆதி தேவனுமாகிய விஸ்வகர்ம பகவான். அந்த ஓங்கார ஸ்வரூபியான விஸ்வகர்ம பராத்பரனின் வம்சத்தில் பிறந்தவர்கள்தான் விஸ்வகர்ம பிராமணர்கள். இவர்கள் இன்றும் வாரிசுகளாக சிருஷ்டிக்கு பிரதிசிருஷ்டி செய்ய வல்லவராக இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மகாவம்சத்தில் பிறந்திருக்கின்ற விஸ்வகர்ம பிராமண சகோதரர்கள் இக்காலத்து விஞ்ஞான யுகத்திலே எதிலும் வேகமாக செயல்படும் இக்காலத்திலே பழைய சரித்திரத்தையும் வேதங்களே சொல்லும் அதிகார பிராமண தன்மையையும் மறந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். பாரம்பரிய உடைகளையும் நெற்றி பொட்டுகளையும் மறந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். இன்றும் இவைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் மகானுபாவர்களும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லோருக்கும் நமஸ்காரம். விஸ்வகர்ம பிராமண சம்பிரதாயங்களையும் பழைய வேத புராண சரித்திரத்தை இக்காலத்தவர்களுக்கு விளக்கி சக்தி வாய்ந்த ஸ்ரீ காயத்ரியோடு விஸ்வகர்ம பகவானின் அருளை எல்லோரும் பெறுவாராக. வேத இலக்கியத்தில் விஸ்வகர்மா பாரத நாட்டின் தலைவரும் உலக புகழ்பெற்ற தத்துவ சாஸ்திர நிபுணரான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் இயற்றிய இந்தியன் பிலாசபி என்ற சிறந்த கிரந்தத்தில் முதல் வால்யத்தில் எண்பத்தொன்பது முதல் தொண்ணூறாவது பக்கங்களுக்கு இடையில் இவ்வாறு எழுதியிருக்கிறார். A created God is no God at all. Brahma, Vishnu and Shiva, these are only departmental authorities, but not universal. In the latter portion of Rigveda, the highest position is granted to Vishwakarma. He is the all-seeing God who has on every side eyes, faces, arms, feet, who produces heaven and earth through the exercise of his arms and wings, who knows all worlds.
அதாவது ஒருவரால் சிருஷ்டிக்கப்பட்ட இறைவன் இறைவன் அல்ல. பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் ஆகிய இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரிவுகளுக்கு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற செயல்களுக்கு அதிகாரிகள் தானே தவிர சர்வாதிகாரிகள் அல்ல. இவர்கள் ஸ்வயமாக பிறந்தவர்களும் அல்ல. ரிக்வேதத்தில் உயர்ந்த முதல் ஸ்தானம் விஸ்வகர்ம பகவானுக்கு தரப்பட்டிருக்கிறது. அவர் எங்கும் இருப்பவர். எல்லா திசைகளிலும் கண்கள், முகங்கள், கைகள், பாதங்கள் கொண்டவர். தன் மனச்சங்கல்ப மாத்திரத்தில் ஸ்வர்க்கத்தையும் பூமியையும் பஞ்சபூதங்களையும் அனைத்து உலகங்களையும் படைத்த சிருஷ்டிகர்த்தா என்று பொருள். இந்த வார்த்தைகளே யஜுர்வேதத்தில் புருஷ சூக்தம் மூலமாக கூறப்பட்டுள்ளன. விராட்ட புருஷனான விஸ்வகர்மாவை துதித்த சூக்தம்தான் புருஷ சூக்தம்
अद्भ्यः सम्भूतः पृथिव्यैरसाश्च विश्वकर्मणः समवर्तताधि तस्य त्वष्टा विदधद्रूपमेति तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे वेदाहमेतम् पुरुषम् महान्तम्।
என்று இருக்கிறது. பஞ்சபூதங்களுக்கும் சிருஷ்டிக்கும் மூல புருஷனும் அதிபதியும் விஸ்வத்திற்கு முதல் ஸ்தானாதிபதியும் ஆன விஸ்வகர்மாதான் ஆதி தெய்வம். அப்பேற்பட்ட விஸ்வகர்ம பகவான் ஸ்வயமாக பிறந்தவன். விஸ்வகர்ம பகவானின் பிறப்பு இப்படி இருக்கிறது சாஸ்திரங்களிலே.
न भूमि न जलम् चैव न तेजो न च वायवः न च ब्रह्मा न च विष्णुः न च रुद्रस्य तारकः सर्वशून्य निरालम्बो स्वयंभू विश्वकर्मणः।
அதாவது பூமி, ஜலம், அக்னி, வாயு, பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், நட்சத்திரங்கள், சூரிய சந்திரர்கள் முதலான எவையும் பிறப்பதற்கு முன்பு ஸ்வயமாக உலகங்களை படைப்பதற்காக பிராண, அபான, வியான, உதான, சமான, நாககூர்ம, குரூகர, தேவதத்த, தனஞ்சயங்களின் சேர்க்கையாலே ஐந்து சிரங்களோடும் பத்து தோள்களோடும் ஹம்சவாகனமேறி அனந்த ரூபத்திலே விஸ்வகர்ம பரமாத்மா தோன்றினார். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, வடகிழக்கு என்ற திசைகளில் ஐந்து முகங்கள் உள்ளவராக இருக்கிறார். கிழக்கு முகம் சத்யோஜாத்தம் என்றும், தெற்கு முகம் வாமதேவ என்றும், மேற்கு முகம் அகோர என்றும், வடக்கு முகம் தத்புருஷ முகம் என்றும், வடகிழக்கு அல்லது மேல்முகம் ஈசான முகம் என்றும் தெளிவாகி இருக்கின்றன. இந்த ஐந்து முகங்களாகிய சத்யோஜாதா, வாமதேவ, அகோர, தத்புருஷ, ஈசான நாமங்களோடு வேத மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த மந்திரங்களை அபிஷேகங்கள், நெற்றியில் விபூதியிடுவது, அங்குரார்ப்பணம், புண்ணியாக வச்சனாதி போன்ற முக்கியமான காரியங்களின் போது படிப்பது நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஐந்து மந்திரங்களை தினமும் கேட்பவர்களுக்கு சகலவிதமான கண்டதோஷங்கள் நீங்கிவிடும். அந்த மந்திரங்களை கேளுங்கள்.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவே நாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமः. ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சிரேஷ்டாய நமோ ருத்ராய நமः. காலாய நமः கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நமः சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமः. ஓம் அகோரேभ्यः घोरेभ्यो घोरघोरतरेभ्यः சர்வேभ्यो சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
இப்படி தனக்குத்தானே ஸ்வயமாக தோன்றிய விஸ்வகர்ம பகவான் தன்னுடைய ஒவ்வொரு முகத்திலிருந்தும் ஒவ்வொருவரை படைத்தார். அந்த விவரம் என்னவென்றால், கிழக்கு முகத்திலிருந்து மனுபிரம்மனாகிய ஈஸ்வரன் ஸ்படிக நிறத்திலேயும், தெற்கு முகத்திலிருந்து மயபிரம்மனாகிய விஷ்ணு நீல நிறத்திலேயும், மேற்கு முகத்திலிருந்து துவஷ்ட பிரம்மனாகிய பிரம்மதேவன் செப்பு உலோக நிறத்திலேயும், வடக்கு முகத்திலிருந்து சிற்ப பிரம்மனாகிய இந்திரன் புகை நிறத்திலேயும், வடகிழக்கு முகத்திலிருந்து விஸ்வஜ பிரம்மனாகிய சூரிய பகவான் தங்க நிறத்திலேயும் படைக்கப்பட்டார்கள். இந்த ஐவருக்கும் ஐந்து சக்திகளை படைத்துக் கொடுத்தார் விஸ்வகர்மா. சிவனுக்கு ஆதிசக்தியாகிய பார்வதியையும், விஷ்ணுவுக்கு பராசக்தியாகிய லட்சுமி தேவியையும், பிரம்மாவுக்கு கிரியாசக்தியாகிய சரஸ்வதியையும், இந்திரனுக்கு இச்சாசக்தியாகிய சசி தேவியையும், சூரியனுக்கு ஞானசக்தியாகிய சௌஞ்ஞா தேவியையும் அருளினார். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மனு பிரம்மனாகிய சிவனுக்கு அழிவு காரியத்தையும், மயபிரம்மனாகிய விஷ்ணுவுக்கு நிலைக்காரியத்தையும், துவஷ்ட பிரம்மனாகிய பிரம்மாவுக்கு சிருஷ்டி காரியத்தையும், சிற்ப பிரம்மனாகிய இந்திரனுக்கு வளர்க்கும் காரியத்தையும், விஸ்வஜ பிரம்மனாகிய சூரியனுக்கு அருள் புரியும் காரியத்தையும் வழங்கினார். இவர்களுக்கு வேத அதிகாரங்கள் கூட இவ்வாறு இருக்கின்றன.
சிவனுக்கு ரிக்வேதம், விஷ்ணுவுக்கு யஜுர்வேதம், பிரம்மாவுக்கு சாமவேதம், இந்திரனுக்கு அதர்வண வேதம், சூரியனுக்கு பிரணவ வேதம். இந்த ஐவரும் சானக, சனாதன, அகபூனச, பிரத்னச, சுபர்ணச பிரம்ம ரிஷிகளாக கூறப்பட்டுள்ளனர். சிவனுக்கு கொல்லன் வேலையும் இரும்பு, விஷ்ணுவுக்கு தச்சன் வேலையும் கார்பென்ட்ரி, பிரம்மாவுக்கு கண்ணான் வேலையும் பாத்திரசாமான், இந்திரனுக்கு சிற்ப வேலையும் சூரியனுக்கு பொற்கொல்லன் வேலையும் தரப்பட்டது. இந்த பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், இந்திரன், சூரியன் ஒவ்வொருவரும் இருபத்தைந்து பிரம்ம ரிஷிகளை படைத்து அவர்கள் மூலமாக எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளான மிருகங்கள், பறவைகள் முதலான உயிரினங்களை படைத்தார்கள். இந்த ஐந்து பிரம்மாக்கள் படைத்த நூற்றி இருபத்தைந்து பிரம்ம ரிஷிகளின் பெயர்கள்தான் நாடெங்கிலும் பரவி கிடக்கின்ற விஸ்வ பிராமணர்களுக்கு கோத்திரங்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. விஸ்வ பிராமணர்களுக்கு இருக்கிற கோத்திரங்கள் நூற்றி இருபத்தைந்து தான். இவர்களுடைய சந்ததியார்தான் விஸ்வ பிராமணர்கள்.
तिथिरूपम् मनुप्रोक्तम् वारस्य मयसम्भवाः नक्षत्रम् त्वष्टरूपम् च शिल्पीनाम् योगमेव च विश्वज्ञम् करणम् चैव पञ्चाङ्गो अधिदेवताः।
திரும்பவும் இந்த ஐந்து பிரம்மாக்கள் திதி, கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம் என்கிற பஞ்ச அங்கங்களை படைத்தார்கள். இதுதான் இன்று பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சகல உலகங்களையும் இவ்வாறு படைத்து அவைகளை ஆட்கொள்ளும் வேலையை பஞ்ச பிரம்மாக்களுக்கு ஒப்படைத்த விஸ்வகர்ம பகவான் பிரணவஸ்வரூபத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த பிரணவமேதான் ஓம்காரம். பிரணவம் என்றால் பிர பிளஸ் நவ என்ற வாக்குகளின் சேர்க்கை. பிர என்றால் பிரகிருதி அல்லது இயற்கை, நவ என்றால் புதிது, அதாவது புதியதாக படைப்பவன் என்று பொருள். தன்னுடைய ஐந்து முகங்களையும் ஐந்து பாகங்களாக செய்து கொண்டு விஸ்வகர்மா ஓம்கார ஸ்வரூபத்தை தரித்தார்.
प्रथमम् तारकाकारम् द्वितीयम् दण्डमुच्यते तृतीयम् कुण्डलाकारम् चतुर्थम् अर्धचन्द्रकम् पञ्चमम् बिन्दु संयुक्तम् इत्यैते प्रणवलक्षणम्।
முதல் பாகம் கவிழ்த்து வைத்த கிண்ணத்தின் ரூபத்திலும், இரண்டாம் பாகம் கைத்தடி வடிவத்திலும், மூன்றாம் பாகம் எஸ் என்ற ஆங்கில எழுத்தை திருப்பிய உருவத்திலும், நான்காம் பாகம் பாதிச்சந்திர உருவத்திலும், ஐந்தாம் பாகம் பூஜ்யம் போலவும் மாறுதல் அடைந்து எல்லா பாகங்களும் சேர்ந்து ஓம் என்ற ரூபமாக மாறியது. அதாவது முதல் பாகமும் இரண்டாம் பாகமும் சேர்ந்து ஓ என்ற குரில் ஒலியாகவும், ஒன்று இரண்டு மூன்று பாகங்களும் சேர்ந்து ஓ என்ற நெடில் ஒலியாகவும், மீதமுள்ள நான்காவது ஐந்தாவது பாகங்களும் சேர்ந்து ஓம்காரமாகின்றன. ஓம் இத் ஏகாட்சரம் பிரம்மா என்று வேத சாஸ்திரத்தில் கூறியதைப் போல இந்த ஓம்காரம்தான் விஸ்வகர்ம பகவான். அந்த விஸ்வகர்ம யந்திரத்தை பூஜித்தவர்களுக்கு சகல வேதங்களையும் படித்த பலன் கிடைக்கும். எந்த உருவத்தில் இருக்கிற பகவானை நாம் பூஜித்தாலும் ஓம் என்று அழைக்காமல் செய்ய முடியாது. அப்படி செய்வது பலனற்றதாகும். பூஜைக்கு கடைசியில் சொல்லப்படும் மந்திர புஷ்பத்திலும் ஓம்கார ரூபியாகிய விஸ்வகர்ம பகவானை நினைக்கிறோம்.
ஓம் தத் பிரம்மா ஓம் தத்வாயுः ஓம் ததாத்மா ஓம் தத் சத்யம் ஓம் தத் சர்வம் ஓம் தத்புரோர்நமः.
அதாவது பிரம்ம ஓம்காரம், விஷ்ணு ஓம்காரம், வாயு ஓம்காரம், ஆன்ம ஓம்காரம் ஆக உண்மையானது ஓம்காரம்தான். சர்வமும் ஓம்காரம்தான். சிருஷ்டியிலே எல்லாவற்றையும் விட முதலில் தோன்றிய ஓம்கார புருஷனான விஸ்வகர்ம பகவானே உனக்கு வந்தனம் என்று பொருள். இவ்வாறு விஸ்வகர்ம பகவான் சகல சராச்சர சிருஷ்டியிலே இணைந்து தானே சகலமாக பூஜிக்கப்படுகிறார். பகவத்கீதையை உபதேசித்த பிறகு அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் காட்டிய விஸ்வரூபம் விஸ்வகர்ம ரூபமான விஸ்வகர்ம பகவான் தான். விஸ்வகர்மாதான் ஜகத்திற்கு தந்தை, ஜகத்கர்த்தா, ஜகத்காரணனாகிய விஸ்வகர்ம பகவான். மக்கள் கவியாகிய யோகீந்திர வேமனா கூட விஸ்வகர்மா இல்லாமல் உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, இருக்க இடமில்லை, இந்த புவனமே இல்லை என்று கூறியிருக்கிறார். விஸ்வகர்ம பகவான் சிவனுக்கு திரிசூலத்தையும் டமருகத்தையும் மூன்றாவது கண்ணையும், விஷ்ணுவுக்கு சங்கு சக்கரத்தையும் கதையையும் சேஷ பஞ்சனையையும், பிரம்மாவுக்கு ஜபமாலையையும் கமண்டலத்தையும் பத்மாசனத்தையும், இந்திரனுக்கு வஜ்ராயுதத்தையும் சிம்மாசனத்தையும் அமரத்வத்தையும், சூரியனுக்கு ஏழு குதிரைகள் பூட்டிய ஏகசக்கர ரதத்தையும் திவ்யமான ஒளியையும் வழங்கியிருக்கிறார்.
விராட் விஸ்வகர்ம பகவான் தேவதேவன், விராட் ஸ்வரூபி. இந்த பகவானின் பெண் உருவம்தான் பராசக்தி, ஜெகன்மாதா, காயத்ரி, திரிசக்தி, மகாமாயை என்று அழைக்கப்படுகிறது.